சும்மாயே இருக்கு, சரியா இருக்கு. அக்காக்காவது ஒரு போன் அடிச்சு பாப்போம். ஐயா ரூபா வேற தீந்து போயிட்ட, போனும் பேச முடியாது. இப்ப என்ன செய்ய? இந்த பயலுக்கு போன் இங்க தானே இருக்கு, அதை எடுத்து அடிச்சு பாப்போம். எம்மா எங்கொண்டு வச்சானா தெரியல. இங்கதான் வச்சிருப்பான். போனை காணையில இந்த கபோர்டுக்குள்ள எதுவும் வச்சிருக்கானு. எங்கன கொண்டு வச்சாலும் தெரிய மாட்டேங்குது. எங்க அக்காட்ட போன் பேசியே ரெண்டு நாள் ஆகுது. இங்கேயும் காணலையே. இந்த டிராயருக்குள்ள இருக்குமா? இங்கேயும் இல்ல. சரி ஒரேடியா வந்துட்டு மனிதன் ஆளாயிட்ட. இன்னொரு அரை மணி நேரம்னா வீட்டுக்கு வந்துருவாவ. போய் கொஞ்ச நேரம் படுக்கையாவது செய்வோம். உறக்கமா வருது, கொஞ்ச நேரம் படுப்போம். எம்மா படுத்தாதான் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கம்மா. என்ன முதுகுவலிக்கு உறக்க வரலனால கண்ணை மூடிட்டு அது கிடப்போம். என்ன உறக்கமா வருது. இது என்னது? ராணியக்கா ஏதோ சர்வத்துல கொண்டு போறவ. ராணியக்கா, ஆ வசந்தி, சர்வத்துல என்னதுக்கா கொண்டு போறிய? மத்தியானம் கடையில உள்ள சாப்பாடுல கொஞ்சம் கூட்டு மிச்சம் வந்து பத்துக்க, அத வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். பிள்ளைகளுக்கு ராத்திரி ஆகிடும் மத்தியா, உனக்கு வேணுமா? ஆமாக்கா வேணும் தான். இருக்கா உங்ககிட்ட நிறைய இருந்தா கொஞ்சம் தாங்க. இருக்கு வசந்தி, ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு வா. ஆ சரிக்கா, நான் வீட்டுக்குள்ள போறேன்னா. ஆ சரி சரி. எம்மா ராத்திரிக்கு ஒண்ணும் செய்யண்டா. என்னடிதான் கரெக்டா நான் கூட்டு குழம்புன்னு எடுத்துட்டு வரும்போது வெளியே வருவாளோ தெரியலமா. ஏதாவது கேமரா தான் வீட்டுல மாட்டி வச்சிருக்காளே என்னதான். நல்ல நேரத்துக்கு வெளியே போனனால கூட்டு கிடைச்சி. இப்ப மட்டும் படுத்திருந்தா அந்த கூட்டும் கிடைக்காம போயிருக்கோம். ராத்திரிக்கு ஏதாவது செய்ய வேண்டிய நிலைமையில வந்திருக்கான். நல்ல நேரம் தான். எந்த பாத்திரத்தை எடுத்துட்டு போவேன்? சின்ன கிண்ணம் எடுத்துட்டு போனா அதுக்கு தக்கன கொஞ்சோண்டு தான் தருவாவ. கொஞ்சம் பெரிய பாத்திரமா எடுத்துட்டு போனேன்னு வைங்களா, பாத்திரம் அவ்வளவு பெருசா இருக்கும்போது சொத்தோல வைக்க நல்லா இருக்காதுல்ல. அதுக்காண்டி அது கொஞ்சம் கூட தருவாவில்ல. பேசாம இந்த சட்டியை தூக்கிட்டு போயிருவோமா? அதான் கரெக்ட். ம் பூசி தான் வச்சிருக்கேன். எப்பா கொஞ்சம் கழிச்சு சூடு பண்ணிக்கிடுவோம். ராணிக்கா கூட்டு. அட பாவி, கூட்டு எடுக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய சட்டியை தூக்கிட்டு வந்திருக்கா. வசந்தி என்கிட்ட இவ்வளவு கூட்டல இல்ல, சொத்துல தான் எடுத்துட்டு வந்தேன். வேணா எனக்கு போல சொத்தல தரலான்னு பார்த்தேன். நீ என்ன இவ்வளவு பெரிய சட்டியை தூக்கிட்டு வந்திருக்கா? எக்க எங்களுக்கு போக இருக்கும் சொன்னீங்களாக்கா, அதான் கொண்டு வந்தேன். இப்ப வேற ஒரு சர்வத்துல வாங்கிட்டு போனேன்னு வச்சுடுங்களா, அதை மாத்தி மாதிரி அதை கழுவணும்ல. இதே இது ஒரே சட்டியில எடுத்துட்டு போயிட்டு வைங்களா, இதுலயே அந்த சூடு பண்ணி தண்ணியை ஊத்தி அப்படி வச்சிடலாம்லாக்க. அதுக்கு தான் பார்த்தேன். என்ன கூட்டு அதை முதல்ல சொல்லுங்க. அவியல் வசந்தி அவ்வளவுத்துக்குலாம் இல்ல, சொத்துல தான் இருக்கு. வேணா உன் பிள்ளை கொடுக்கலாம், வந்த உடனே சாப்பிடும்ல, அதுக்கு பார்த்தேன். சரி கொண்டு வந்துட்டோம்ல, இதுல சொத்துல வைங்க. இது என்னது வசந்தி? நான் வேணா ஒரு சின்ன கிண்ணில தாரேன், அதை கொண்டு போ. வேண்டாங்க மாதிரி அதை கழுவி மாதிரி உங்ககிட்ட தரணும். பெரிய வேலைக்கு சொத்தால ஒரு கரண்டி இருந்தாலும் இதுல வைங்க. இவ ஒருத்தி சொன்னாலும் புரிஞ்சுக்கிட மாட்டாக்கா. சரி கொண்டா. ஆ அண்ணாங்க எடுத்துட்டு வரேன்னு நின்னுக்க. ஆ சரிக்கா. சரி சரி, அழாத அழாத அழாதடே. எம்மா எதுக்கு அழியானு தெரிய மாட்டேக்கு. சரியா வருது, இப்படி அழுதுகிட்டே இருந்தா காதுக்குள்ள கீன்னு தான் கேக்குது.
ஏமா அழியா, அழாதம்மா அழாதம்மா. என்ன செய்ய அழுதுகிட்டே இருக்கானே. ராணிய கட்டையது போய் என்னன்னு கேட்டு பாப்போம். அழாத அழாத, பாட்டிட்டு போயிருவான். நம்மளே ராத்திரிக்கு இதை வச்சு ஓட்டிட்டு ஒரு முட்டையை பொரிச்சு பிள்ளைகளுக்கு சோற கொடுத்துடலான்னு பார்த்தா இவன் நம்மளோட பெரிய கிளியெல்லாம் இருப்பா போல. இப்ப சொத்தோலன்னு இதுல எப்படி வைக்க முடியும்? இதுக்கு தான் இவ்வளவு பெருசு தூக்கிட்டு வந்திருப்பா போலாமா. ம் காணுமா? சட்டியில எவ்வளோன்னு இருக்குன்னு பாப்போம். சொத்தோல தான் இருக்கு. சரி இன்னும் கொஞ்சம் வைப்போம். ம் போதும், இதுக்கு மேல நம்மள்ட்டே இல்ல. யாருது? ஏ உமாலா, இது ஏன் அழுவு பிள்ளை? தெரியலக்கா, அழுதுகிட்டே இருக்கான். அதான் ராணியை காட்ட என்ன யாதுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். என் வயிற்றுக்கு சரம் ஏதாவது கொடுத்துட்டியா? அப்படியே ஒண்ணுமே கொடுக்கலக்கா. எப்பவும் போலதான் கொடுத்தேன். ராகி கூழ் மட்டும் தானே கொடுத்தேன், அதை தான் கொடுத்தேன். மாறி என்னத்துக்காளியா என்கிட்ட கொண்டா இந்தாங்க. ஏமா என்னாச்சு பிள்ளைக்கு? அழாத அழாத. தெரியலக்கா, அழுதுகிட்டே இருக்கான். ஆமா எவ்வளவு நேரம் ஐயா? ஒரு அரை மணி நேரமா அழுதுட்டே இருக்க மத்துடுங்க. சரிம்மா சரி, அழாத அழாத. எங்க தங்க குட்டியில அழாதுங்க. வசந்தி அவையில இதுல வைக்கணும். ஆ வைங்க. பிள்ளைக்கு என்னாச்சு? மக்கள் குட்டி வாரிய மக்களே. என்ன ராணியக்கா இப்படி அழியா? வயிறு எதுவும் வலிக்குமா இருக்குமா? எனக்கு ஒண்ணும் தெரியல வசந்தி. நானும் இந்த பிள்ளை பேரெல்லாம் பார்த்து எடுத்து ரொம்ப வருஷம் ஆயிட்டு பத்தியா, எனக்கு எல்லாம் மறந்து போயிட்டு பத்துக்க. உமா அன்னைக்கு தலைக்கு குளிச்சு ஊத்துனியா? இல்லக்கா, ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிட்டு பத்துட்டுங்க. சளி தொந்தரவா இருக்குன்னு சொல்லிட்டு தலைக்கு குளிப்பாட்டல, மேல் தான் கழுவி விட்டேன். ஒருவேளை தலை குளிக்காம இருக்க பத்தியா ரெண்டு மூணு நாளா, அந்த சூட்டுனால கூட வயிறு வலிக்கும். விளக்கெண்ணெய் ஏதாவது இருக்கா? இல்லக்கா. ஏன்ட்ட கடந்தான் தெரியலையே, பாத்துட்டு வரேன். அவனை எப்படியாவது சாதுபடுத்த வசந்தி, நான் போய் பாத்துட்டு வரேன் விளக்கெண்ணெய் இருக்கான்னு. ஆ நீங்க போங்க போங்க. அழாத மக்களே. ஆ சரி சியானா, விளையாட வருவியா ஹோம்வொர்க் முடிச்சிட்டு? எங்க அம்மாட்ட கேட்டுட்டு வரேன். ஆ சரி. ஸ்கூல் வேன் வந்த சத்தம் கேட்க பத்தியா உமா? ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்திருப்பாள்வன்னு நினைக்கேன். ஆமாக்கா, அந்த பிள்ளை என்ன தேடம் தேடிக்கிட்டு எங்க போவ, எங்க தான் வருவாவ. ம் அது வந்துருவாவ. நீ எதுக்கு அழுதுட்டு இருக்கா? தூக்கி தூர எறிஞ்சிரும் பாத்துக்க. அழுதுட்டு கிடக்கா, பேசாம இருல வாய மூடிக்கிட்டு. எனக்கும் கோவமா தாங்க வருது. நானும் ஏசி தான் பாக்கேன், அடிக்கலான்னு பாக்கேன், ஆனாலும் சின்ன பிள்ளையேன்னு இருக்கு. ரெண்டு அடி போட நீ இவனுக்கலாம். ஏ வசந்தி, இவ்வளவு சத்தமாயே பிள்ளைகிட்ட பேசுவாவ? அவனே அழுதுகிட்டு இருக்கா, அவன்கிட்ட போய் கிடந்து அலறிட்டு இருக்கா. மாதிரி அழுதுகிட்டே எல்லாக்கா இருக்கான். சின்ன பிள்ளைகளுக்கு மாதிரி சொல்லியே தெரியும், எதுக்கு எடுத்தாலும் இப்படி அழுதான் தெரியும். மாதிரி எனக்கு வயிறு வலிக்கு காது வலிக்கு எதுனாலும் சொல்லியே தெரியும், நம்ம தான் பாத்துக்கிடணும். அதுக்குன்னு போட்டு அவனை கிடந்து ஆசியா பாரு உமா, உனக்கு இல்லாத பச ராணிய காக்கு இருக்கு, நீ கூட சிரிச்சிட்டு நிக்கா. அவிய எப்படி ஆசியாவு பாரு. <laughs> நீங்க சும்மா தான் சொல்றீங்கன்னு எனக்கு தெரியும்லக்க. எக்கா அவி சும்மா தான் சொல்லியாவ. சும்மா தானே இருந்தாலும் சின்ன பிள்ளைல அப்படி சொல்லக்கூடாதுமா. சரி நீங்க அந்த விளக்கணே முதல்ல திறந்து தொப்புல வைங்க, மாதிரி பழக்க விடலாம். அந்த ஆளு நின்றுவாவ. அதை மறந்து போய் நிக்கும் பாரு.
ஆ பிள்ளைக்கு தொப்பில வச்சிருவோமா? சரிப்பா சரி, அவ்வளவுதான் அவ்வளவுதான். முடிஞ்சு ஒண்ணும் செய்யல ஒன்னிய. சரியாயிரு இப்ப அவ்வளவுதான். வயிறு வலியா தான் இருக்குமாக்கா. மாறி அழுதுட்டு இருந்தா என்ன செய்ய? பேசாம ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிட்டா. ஆமா இதுக்கெல்லாம் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு ஓடு பணம் இருக்குன்னு சொல்லிட்டு பேசாம பொறுத்து நில்ல. ஆமாமா இப்பதானே போட்டிருக்கு, கொஞ்ச நேரம் பாப்போம், அதுக்கப்புறமா அழுதான மாதிரி யோசிக்கலாம். மாறி ஏதாவது உரசி மருந்தெல்லாம் உரசி கொடுத்து பாப்போம். ஆ சரிக்கா, எனக்கு பயமா இருக்கு பார்த்துட்டுங்க இவன் அழுதாலே. என்ன பயம்? அதான் பக்கத்துல அக்கம் பக்கம் நாங்களே இருக்கோம்ல. உனக்கு யாரும் இல்லாத பிள்ளைகளே அது போட்டுக்கு வளர்க்கவும் பிள்ளைகளே உனக்கு என்ன? அந்த ஒண்ணும் தாங்க தைரியம் நீங்க இருக்கிறியேன்னு.
எம்மா இங்கதான் இருக்கிறியா?
ஆமா மக்கா, கொஞ்சம் இங்க வந்தனா தம்பி அழியான்னு சொல்லிட்டு தூக்கி வச்சிட்டு இருக்கேன் பாத்துக்க.
எம்மா உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். இந்த எனக்கு இந்த மாதிரி ஒரு தம்பி பாப்பா பெத்துதாம்மா. ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்க?
ஏ வசந்தியா, அன்னைக்கு என்கிட்ட வந்து இப்படிதான் கேட்டா பாத்துக்க. நான் ஒரு தம்பி பாப்பா எங்க அம்மிட்ட பத்தி கேட்க போறேன், இனி என் கூட விளையாடுறதுக்கு யாருமே வர மாட்டேக்காவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா பாத்துக்க. அப்படியாடி?
ஆமா, என் கூட விளையாட வேற யாரு இருக்கா? யாருமே வர மாட்டேங்காங்க, அதனாலதான் அப்படி சொன்னேன்.
பேசாம இருந்துக்கு பாத்துக்க. இங்க இந்த குட்டி தம்பி அழுதுட்டு இருக்கான், உங்க ரெண்டு பேருக்கும் விளையாடுறதுக்கு இந்த தம்பி இருக்காம்ல, இவன் போதான்.
எம்மா இது கனி தம்பிலாமா? அவன் எனக்கு எப்படி விளையாட வருவா? நம்ம வீட்ல ஒரு தம்பி பாப்பா இருந்தா நான் விளையாடுவேன்.
இந்த பிள்ளைகிட்ட என்னத்த சொல்லதுக்கு? மக்களே,
சித்தி,
நீ நம்ம தம்பி உங்க தம்பின்னு நினைக்காத, இது உங்க தம்பி தான். நீ அதனால எங்க வீட்டுல வந்து விளையாட வரலான்னு எதுவும் நினைச்சுக்கிடாத. கனி ஒண்ணும் சொல்ல மாட்டான் உன்னைய.
ஆ
நீ வீட்டுக்கு போட்டி முதல்ல
ஒத்தேலதனமா இருக்கனே.
போய் சோற போட்டு தின்னு. இங்கே ராணி அவியல் வச்சிருக்கா பாரு, அந்த சோப்பால் அதை எடுத்துட்டு போ.
அவியலா?
ஆமா ராணி கடையில உள்ளதை எடுத்துட்டு போ.
ஐ ஜாலி.
எடுத்துக்க மக்களே, என்ன இருக்கு பாரு.
ஆ வாசமே சூப்பரா இருக்கு, கம கமன்னு.
உனக்கு தான் உனக்கு தான் எடுத்துட்டு போ.
Thank you தே. சித்தி கொஞ்சம் விளையாடிக்கிடுங்க.
ஆ சரிம்மா போங்க. சரி இவ்வளவு கொடுத்துட்டா இனி கனி வேற ஆசைப்படுவாள. உமா என்ன நினைப்பா? உமாலா எக்க கொஞ்சம் அவியல் எடுத்துட்டு போறியாமா? கணிக்கு கொடு. இன்னைக்கு எங்க வீட்லயும் அவியல் தாங்க வச்சேன். அப்படியாம்மா? ஆமா, ஒரு நாலஞ்சு காய் அப்படியே கிடந்துச்சா, அந்த அவியல் செய்வோம்னு செஞ்சுட்டே மத்தடுங்க. சரிம்மா சரி. இங்க பாருங்க அழுவின்னு பாட்டிட்டா கள்ள பையன். ஆமா, அப்ப பிள்ளைக்கு வயிறு தான் வலிச்சிருக்கு. வயிறு வலிச்சா மக்களே, அதான் அழுவீங்களா என் செல்லக்குட்டி? பேசிய மாதிரி. ராணிக்கா, ஆ என்னம்மா? கொஞ்ச நேரம் பையனை வச்சுக்கிடுங்கக்கா, இந்த பாத்திரம்லாம் கழுவாம கிடக்கு. பாத்திரத்தை கழுவி இந்த வீடை மட்டும் தூத்து போட்டு வந்துடுறேன். ஆ நீ தந்துட்டு போ, அவன் பாட்டுக்கு நீ பாயில கிடந்து விளையாடுவான். வயிறு வலி சரியாயிட்டு பத்தியா, நல்லா அழகா இருக்கான் பாரு. ஆமா, இவனை தூக்கியே வச்சுட்டு இருந்தா நான் ஒரு வேலையும் உடல வந்துடுங்க. சரி நான் அப்ப போயிட்டு வரேன்னு. ஆ சரிம்மா போ. சரி எக்கா இவனை பிடிங்க. ஆ கொண்டா கொண்டா வாங்கம்மா. சரி கப்பனா போயிட்டு வரேன்னு. என்ன இவ உடனே தந்துட்டு போறேன்னு நினைக்காதுங்க. துணியாக தச்சிட்டு இருந்தேன், அப்படியே உட்கார்ந்த இடத்துல இருந்தனால உறக்கம் வந்துச்சா. சரி லேசா வெளியே போயிட்டு வருவோம்னு சொல்லி தான் வெளியே வந்து எந்த அளவுங்களை பார்த்தேன். நான் அதனால மீதி துணியை போய் தைக்கணுங்க. ஒரு ரெண்டு மூணு பிளவுஸ் வந்திருக்கு விட்டுடுங்க. தச்சு கொடுத்தாதுனாக்கா நம்மளுக்கு ரூபா. ஆமா ஆமா, நம்ம பொழப்ப தானே நம்ம பார்க்க முடியும். சரி வசந்தி போ, போய் தை போ. ஆ சரிக்கா. தங்க குட்டி, இப்ப அக்கா ரெண்டு பேரும் வந்துருவாள்வ. அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து இருந்து விளையாடுவோம் மக்களே.
எம்மா எம்மா, அம்மா எங்க? ஏய் எம்மா, பள்ளையில முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வாரான்னு சொல்லிட்டு ஊருக்கே தெரியணும். அப்படி இல்ல அம்மா அம்மான்னு அலறிட்டு வர வீட்டுக்குள்ள தான் இருப்பான்னு இல்ல, ஏழை விட்டு கிடக்கா. ஏட்டி எம்மா, நீ இங்க படுத்திருந்தியா? நான் அங்கெல்லாம் தேடிட்டு வரேன். எதுக்குடி வந்த உடனே இப்படி அம்மா அம்மான்னு அலறியா? நான் வீட்ல தானே இருப்பேன். காலையில தானே போனேன், என்ன பாத்துட்டு தானே போனா. என்ன பார்க்கலாம் இருக்க முடியாது. அதெல்லாம் இருக்க முடியும். ஆமா, இது என்ன தலையெழுப்பு, ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்டி நல்லா இல்லையா? உங்க மூஞ்சியே வேற ஆள் மாதிரி இருக்குமா? சப்பி வச்சு இழைச்சி வச்சிருக்கிற பாரு, பின்னிலாம் போட்டிருக்கிறீல. முத நாள் பாக்க இப்படி பின்னி போட்டு. சரி, அதுக்குன்னு ரொம்ப படிச்சிருக்காத, பல்லெல்லாம் கலந்து கீழே விழுந்துராம வாயை மூடி வை. ஏன் இப்படி சிரிச்சுட்டே இருக்கா? ஏம்மா உண்மைக்கு செம காமெடியா இருக்கு. முதல்ல இந்த தலையை உடைங்க. இருக்கட்டுடி, நிறைய முடி கழிவு. இப்படி கட்டி போட்டாயாது கொஞ்சம் முடி வளரும்னு கீதாதான் சொன்னா பாத்துக்க, அதான் இப்படி கட்டி போட்டிருக்கேன். எம்மா நீங்க வேற ஆள் மாதிரி இருக்கிறியம்மா. நீங்க நீங்க மாதிரியே இல்ல. அம்மான்னு கூப்பிடுறதுக்கே எங்களுக்கு வாய் வரல. அண்ணே வந்தாம்னா நல்லா களைச்சி தள்ளிடுவான். ஆமா, அண்ணன் சொன்னதான் ஞாபகம் வருது. ஆமா, வாரானே இல்ல, அங்க எங்கேயாவது உருண்டு கிடக்கான சாக்கடைக்குள்ள. சாக்கடைக்குள்ள உருளியானே? ஏமா இப்படி பேசுறியே? வந்துட்டு தான் இருப்பான். இன்னைக்கு அவன் வரட்டும் தான் இருக்க மத்துக்க. ஒரு ஃபோன் பண்ணதுக்கு போனை தேடினா போனை காணல. போனெல்லாம் பழைய எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கானா தெரியலையுமே. அப்படிலாம் கொண்டு போலாமா? லெவன்த் தானே படிக்கான். அவைய மிஸ் ஒண்ணும் சொல்ல மாட்டாவ்ளா? வீட்ல இல்லையோ? ஆமா, வீட்ல போனை காணல. என் போன்ல இருந்து அடிக்கிறதுக்கு என்கிட்ட பேலன்ஸ் இல்ல பாத்துக்க. ரூபாயும் போடாமல இருக்கு. அதான் அடிச்சு பார்க்க முடியல. இல்லனா ஒரு மிஸ்டு கால் கொடுத்து போன் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். எம்ம ஒண்ணு பண்ணுவோம், இந்த பக்கத்து கடையில போய் இருபது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு வரேன். அவன் வர முன்னாடி போன் எங்க இருக்குன்னு தேடிடுவான். அந்த ஒரு போன் அடிச்சு பார்த்தா மிஸ்டு கால் விழும்ல அவனுக்கு. அந்த வந்து சத்தத்தை கேட்டு வீட்ல இருக்கான்னு பாப்போம். இல்லனா அவன் கொண்டு போயிருக்கான்னு அர்த்தம். உங்க அப்பா வந்துட்டு மக்கா, அதுக்கு பிறகு ரூபா போட்டுக்கலாம். அவர் போட்டு விடுவாரு. என்கிட்ட செலவுக்கே ஐம்பது ரூபா தான் உங்க அப்பா தந்துட்டு போயிருக்காரு. அதுல இருந்து நான் இருபது ரூபாய்க்கு போட்டேன் வை, நாளைக்கு காய்கறி வாங்குறதுக்கு எனக்கு முப்பது ரூபா தான் இருக்கும். என்ன மாதிரி அவனை கண்டுபிடிக்க வேண்டாமா? அதுக்காக வந்தோடனே கேட்டுக்கிடுவான். நீ எடுத்துட்டு போனியா இல்ல வீட்ல எங்கேயாவது வச்சிருக்கியான்னு கேட்பான். அப்பவும் சொல்லதானே செய்வான். அதுக்கு அதுக்கு அப்புறம் கண்டுபிடிக்கணும். எம்மா அவன் உண்மையை சொல்லவே மாட்டாம. அவன் என்னைக்காவது உண்மை பேசியிருக்கானா? எப்பவுமே ஏதாவது பொய் சொல்லி உங்களை சமாளிக்க தான் பாப்பான். நீங்களும் ஏமாந்த குழந்தை மாதிரி ஆன்னு தப்பல மாதிரி இருப்பிய. இது என்ன பேசிய போக்கல என்னைய தப்பலங்க? சரி சரி மன்னிச்சுக்கிடுங்க, ஏதோ தெரியாம வாயில வந்துட்டு. இம்ம நான் சொல்ல மாதிரி கேளுங்க. ஒழுங்கா ரூபாயை போட்டு நம்ம பாப்போம். வீட்டுல இருந்துனா சரி, இல்லன்னா அவனை அடி நொறுக்கிருங்க. இப்ப மட்டும் நீங்க கண்டுபிடிக்கல, அவன் நல்லா பொய் சொல்லி சமாளிச்சிருவான். அங்கதான் இருந்தா அங்கதான் இருந்தேன்னு. அப்படியாமா சொல்லியா? ஆமாம்மா, நான் வேணா அப்பாட்ட இருபது ரூபா உங்களுக்கு வாங்கி தந்துருக்கேன். இருபது ரூபாய்க்கு இப்போதைக்கு ரீசார்ஜ் பண்ணுவோம். சரி, அப்ப அந்த அடுக்கலையில கடுகு டப்பாக்குள்ள ஐம்பது ரூபா கிடக்கு, ஒரு இருபது ரூபா மட்டும் எடுத்துட்டு போ. ஆ சரிம்மா. பிஎஸ்என்எல் நடி. ஆ எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். அவன் மட்டும் இன்னைக்கு கொண்டு போயிருக்கானோ, அவன் தோழியை உரிச்சு இந்த ஃபேன்ல காய போடல. என் பேர் தங்கராணி இல்லல.